Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ வெளியாயிருக்கு. இந்த ப்ரோமோவில் நம்ம காவேரியை பார்க்கறதுக்காக காவேரியோட அம்மா நம்ம விஜயோட வீட்டுக்கு வராங்க. ஸோ காவேரியை காவேரியோட ரூம்லேயே போயிட்டு பார்க்குறாங்க. நம்ம விஜய் இருந்துக்கிட்டு ஆண்டி வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு காஃபி கூட கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு தானே காஃபியை எடுத்துக்கிட்டு போயிட்டு ரூம்லேயே கொடுக்குறாங்க. என்ன நம்ம மாப்பிள்ளை நமக்காக ரூமுக்கே காஃபியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு பயங்கரமான சந்தோஷம், காவேரியோட அம்மாவுக்கு. அதுக்கப்புறம் kaveri vijay கிட்ட தனியாக கார்ல போய்கிட்டு இருக்கும்பொழுது, நீங்க எதுக்கு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம ரெண்டு பேரும் கான்ட்ராக்ட் முடிஞ்சு பிரிய போறோம், இப்ப இப்படிலாம் பண்ணுனா எங்க அம்மாவுக்கு வருத்தமா இருக்காதா பிரியறப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம விஜய் மனசுக்குள்ளாரியே உன்னைய யாரு விட போறா அப்படின்னு மனசுக்குள்ளாரியே சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம விஜய் ஓப்பனாகவே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். எனக்கு தெரிஞ்சு காவேரி வந்து ஓப்பனாகவே நம்ம விஜய் கிட்ட எப்பயாச்சும் ஒரு டைம் கேட்டுருவாங்க, எதுக்காக நீங்கள் தானே nivin கிட்ட இப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைம் கேட்டுட்டாங்க அப்படின்னா நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்போ சொன்னேன் அப்படின்னு எப்படியோ பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவாரு. ஆனால் அது அவ்வளோ சீக்கிரத்தில் நடக்காது அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா இது படம் இல்லை இல்லையா, சீரியல் இல்லவா. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த சீனெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. இதுக்கு நடுப்பற வெண்ணிலா வேறையா உட்காந்துருக்கு. ஸோ வெண்ணிலாவை வச்சு என்ன பிரச்சனையை கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறதும் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.